நாமல் ராஜபக்ச நுகேகொடையில் நடத்திய அந்த கூட்டத்தில் யாரென்றே தெரியாத சில மர்ம நபர்கள் கலந்து கொண்டதாக இப்பொழுது மொட்டு கட்சியினர் கூறுகின்றார்கள். எனவே அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம், யார் அந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் என்று சொல்லி. நாடு முழுவதும் சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. கடும் மழை, கடும் காற்று என சீரற்ற காலநிலை. இதன் காரணமாக பாடசாலைகள் சில மூடப்பட்டிருக்கின்றன. அது குறித்த சில மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் சஜித் பிரேமதாசா இருக்கார் தானே, சஜித் பிரேமதாசாவுக்கு உதய கம்மன்பில வந்து ஒரு பேக் கொண்டே கொடுக்குறார். ஒரு பேக்கை பிடிச்சி நீட்டுறார். அந்த பேக்குக்குள்ள ஒரு முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது. அது என்ன பொருள் என்பது சம்பந்தமாக இன்றைய கருத்தோவியத்தில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 27ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். செய்திகளை பார்ப்பதற்கு முதல் இன்று நவம்பர் மாதம் 27ஆம் திகதி மாவீரர் நாள். மண்ணுக்காய் உயிரை ஈர்ந்த மாவீரர்களை நினைவில் கொள்வதற்கு இன்று தாயக தேசமும் புலம்பெயர் தேசங்களும் தயாராகி வருகின்றன. குறிப்பாக தாயகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல மாவீரர் துயிலும் இல்லங்களும் துப்புரவு செய்யப்பட்டு சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்டு மாவீரர் நாளை அனுஷ்டிப்பதற்கான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் தாயகத்தில் இருக்கக்கூடிய வீதிகள் கூட சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர்களுடைய நினைவுகளை போற்றுகின்ற பதாகைகள் தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. இப்படியாக தாயக தேசமே எழுச்சி கோலம் பூண்டு மாவீரர் நாளுக்கு தயாராக இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து தாயகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் எடுக்கப்பட்டவை. மக்கள் வந்து நேற்றிரவு நள்ளிரவு தாண்டியும் கூட சகல விதமான இறுதிக்கட்ட பணிகளில் ஈடுபட்டிருந்ததாக, இன்றைய நாளுக்கான இறுதிக்கட்ட பணிகளில் ஈடுபட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரற்ற காலநிலை, கடும் மழை, வெள்ளம் என்று சொல்லி, ஆனால் கடும் மழையோ வெள்ளமோ எது நடந்தாலும் வந்து மாவீரர் நாள் நிகழ்வுகள் ஒவ்வொரு முறையுமே வந்து எழுச்சியோட, மக்கள் வெள்ளத்தோட எழுச்சியாக நடைபெறும் மாவீரர் நாள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசங்களையும் சகல இடங்களையும் மாவீரர் நாளை அனுஷ்டிப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இன்று உணர்வெழுச்சியுடன் சகல நாடுகளிலும் தமிழ் மக்கள் வசிக்கக்கூடிய சகல நாடுகளிலும் மாவீரர் நாள் கடைபிடிக்கப்பட உள்ளது. நுகேகொடையில நாமல் ராஜபக்ச எப்ப கூட்டம் நடத்தினவர்? நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தினவர். இப்போ ஒரு 5-6 நாள் முடிஞ்சுது. இப்போதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொட்டு கட்சிக்கு ஒரு புதிய ஞானம் ஒன்று பிறந்திருக்குது. அவர்கள் திடீரென்று வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கொஞ்சம் பேர், குறிப்பிட்ட சில பேர் வந்து அவர்களை எங்களுக்கு ஆரண்டே தெரியாது, நாங்கள் வந்து அவர்களை கூட்டிக் கொண்டே வரையில, அவர்கள் வந்து ஆரண்டே தெரியாத அடையாளம் தெரியாத நபர்கள் என்று சொல்லியாச்சு. பொதுவாக இந்த அடையாளம் தெரியாத நபர்கள் என்று சொன்னால் இந்த மோட்டார் சைக்கிளில் வந்து சுட்டு போட்டு ஓடுறாக்களை தான் நாங்கள் அடையாளம் தெரியாத நபர்கள் என்று சொல்லுவோம். முதல்ல ஒரு 2-3 நாளைக்கும் அடையாளம் தெரியாமல் இருக்கும், பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அடையாளம் தெரிய வந்துடும். எனவே அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்ட ஒரு சில ஆட்கள் வந்து அடையாளம் தெரியாத நபர்களாம் என்று சொல்லி இப்போ மொட்டு கட்சியினுடைய பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்ன வந்து சொல்லியிருக்கார். ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொன்னால், அன்றைக்கு வந்து கூட்டத்துக்கு வந்து கொஞ்சம் பேரை கூட்டிக் கொண்டு வந்தது தானே. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களை வந்து கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இந்த கூட்டம் வந்து தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, இது வந்து வரவழைக்கப்பட்ட கூட்டம், சாப்பாடும் கொடுத்து வேற வேற சில கவனிப்புகள் எல்லாம் கொடுத்து தான் அந்த கூட்டத்தை வந்து கூட்டிக் கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி, அதோட கூட்டத்தில் வந்த பெரும்பாலான ஆட்கள் வந்து நிதானமாகவே இருக்கையில் எல்லாம் குடிச்சு கிடிச்சு கும்மாளமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று சொல்லி மாறி மாறி கதைக்கிறதும் வித்தியாசம் வித்தியாசமான செய்கைகளில் ஈடுபடுறதும். ஒரு ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாங்க தூக்கி தலையில வச்சு கொண்டு வந்தார். இன்னும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்களில் ஏறி மாறி மாறி அங்கேயும் இங்கேயும் தாவி கொண்டு வந்துச்சுன்னா இங்கேருந்து அங்கே தாவுறதும் அங்கேருந்து இங்கே தாவுறதும் என்று சொல்லி, இன்னும் கொஞ்சம் பேர் வந்து நிற்கவே நிதானம் இல்லாமல் ஆடி ஆடி கதைச்சு கொண்டு வந்துச்சுன்னா, அதில் வந்து ஒரு பெண் சொன்னவா எங்கே போறீங்கன்னு கேட்க, நான் ஜனாதிபதியை பார்க்க போறேன்னு சொல்லி, எந்த ஜனாதிபதியை பார்க்க போறீங்கன்னு சொல்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை பார்க்க போறேன்னு சொல்லி பேட்டி கூட கொடுத்திருந்தவா. அப்போ அவாக்கு தெரியாத எந்த கூட்டத்துக்கு வந்திருந்தேன்னு சொல்லி, அதில் இன்னும் ஒரு ஆள் வந்து என்ன செய்யறேன்னே தெரியாமல் இந்த புஷ்அப் என்று சொல்லுவோம் தானே, எக்ஸசைஸ் புஷ்அப் என்று, அந்த புஷ்அப் வந்து செய்து கொண்டிருந்தவர். இப்படியாக பல வித்தியாசம் வித்தியாசமான ஆட்களை மனிதர்களை வந்து அந்த கூட்டத்தில் நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ மொட்டு கட்சி ஆட்கள் சொல்லிக்கணும் என்னன்னு சொன்னால், அவர்களை வந்து நாங்கள் கூட்டிக் கொண்டு வரையில, எங்களுக்கு அவர்களை ஆரண்டே தெரியாது, ஏன் வந்தேண்டே தெரியாது, பெரும்பாலும் அரசாங்கத்தினுடைய வேலையாக தான் இது இருக்கும், அரசாங்கம் தான் இப்படியான ஆட்களை பிடிச்சு அவர்களுக்கு வந்து குடிக்க கொடுத்து இந்த கூட்டத்தை குழப்பறதுக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார்கள், எனவே எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி ஒரு 5-6 நாள் கழிச்சு இப்ப வந்து ஒரு மறுப்பு சொல்லியிருக்கின்றார் மொட்டு கட்சியினுடைய பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்ன. அன்றைக்கு கூட்டம் நடந்த அன்று என்ன சொன்னீங்கள்? இந்த கூட்டம் எல்லாம் வந்து தானாக சேர்ந்த கூட்டம், தன்னெழுச்சியாக வந்த கூட்டம், இந்த அரசாங்கத்துக்கு எதிரான கூட்டம், இந்த ஆட்சியை வந்து வீட்டு அனுப்புறதுக்காக வந்த கூட்டம் என்றெல்லாம் சொல்லி அந்த கூட்டத்தை பற்றி பயங்கரமாக வர்ணிச்சிருந்தவே. இப்ப பார்த்துச்சினம் இப்படியே சொல்லி கொண்டிருந்தா பிரச்சனையா போயிடும். ஏன்னு சொன்னா சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வந்து இந்த வீடியோக்கள் இந்த படங்கள் எல்லாம் போட்டு ஒரே நக்கலும் நையாண்டியுமா போய்கொண்டிருக்குது. எனவே இதை வந்து மறுத்து விடுவோம், இது வந்து அரசாங்கம் செய்த வேலை என்று சொல்லி அரசாங்கத்தின் பக்கம் தூக்கி போட்டுருவோம் என்று சொல்லி இப்ப மறுப்பறிக்கை விட்டிருக்கின்றார் மொட்டு கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்ன. எனவே நாமல் ராஜபக்ச ஒரு கூட்டத்தை நடத்தி போட்டு அவர் படுற பாடு கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஓம் தானே. நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரற்ற மோசமான காலநிலை நிலவி வருகிறது. ஒரு பக்கம் கடும் மழை, வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு என்று சொல்லி இப்படியாக மோசமான காலநிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
நாட்டினுடைய சகல பகுதிகளும், கிட்டத்தட்ட சகல பகுதிகளுமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது தான் சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான வீதிகள் வந்து வெள்ளத்தால் வந்து மூடப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு காணொளி பார்க்குறீங்க, இது வந்து கிழக்கு மாகாணம் களுவாஞ்சிக்குடியில் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதியை ரோட்டையே காணையில். அப்போ அதில் போகிற வாகனங்கள் எல்லாமே வந்து ஒரு குத்து மதிப்பிலான் போயினம். என்னென்னு சொன்னால் டெய்லி போயிட்டு போயிட்டு வராக்களுக்கு தெரிந்தானே பாதை எங்கே இருக்குமென்று சொல்லி. எனவே அந்த ஒரு குறிப்பில் தான் போயினமே தவிர பாதை எங்கே இருக்குன்றே தெரியல, ஒரு குத்து மதிப்பில் போயினம். சரியா இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வட்டுவாகல் பாலமும் இதே மாதிரி தான் இப்படி மூடப்பட்டு வெள்ளம் மேவி பாஞ்சோன்னு இருக்குது. அதுலேயும் வந்து வாகனங்கள் போயிட்டு போயிட்டு வாரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அங்காலையும் கடல் இங்காலையும் கடல், நடுவில் தான் ரோட்டு. எனவே அந்த பழக்கப்பட்ட சாரதிகள் ஒரு குத்து மதிப்பில் தான் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியாக நாட்டினுடைய பல பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் குறிப்பிட்ட சில பாதைகளும் வந்து மூடப்பட்டிருக்கின்றன. அதில் முக்கியமானது கொழும்பு கண்டி வீதி வந்து மூடப்பட்டிருக்கிறது நேற்றிரவு 10 மணி தொடக்கம். இன்றைக்கு காலமை திறந்துட்டணுமா இல்லையான்னு சொல்லி தெரியல, காலமை செய்தி என்னும் தெரியல. ஆனால் நேற்றிரவு 10 மணியிலிருந்து மூடப்பட்டிருந்தது கொழும்பு கண்டி பிரதான வீதி. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல கடுகண்ணாவ அந்த பகுதியில் வந்து மூடப்பட்டிருந்தது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அந்த பகுதியில் தான் இப்போ கிட்டல மண் சரிவெல்லாம் வந்தது. எனவே அந்த பகுதியில் வந்து பாதை மூடப்பட்டிருந்தது. அதே நேரம் பாடசாலைகள், குறிப்பாக கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய சகல முஸ்லீம் பாடசாலைகளும் இன்று மூடப்படுகிறது என்று சொல்லி கிழக்கு மாகாண ஆளுநர் அறிவித்திருக்கின்றார். அதே போல ஊவா மாகாணத்தில் இருக்கக்கூடிய சகல முஸ்லீம் பாடசாலைகளும் இன்று மூடப்படுவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்படியாக இலங்கையினுடைய சகல பகுதிகளும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகி இருக்கின்ற தாழமுக்கம் காரணமாகத்தான் இந்த ஒரு மோசமான காலநிலை இலங்கையை தாக்கி வருவதாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் வைத்து பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணிடம் வந்து 100 போதை மாத்திரைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. யாழ் மாவட்ட போதை ஒழிப்பு பிரிவைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் குறிப்பிட்ட இந்த பெண்ணை வந்து கைது செய்திருக்கிறார்கள். எங்க வச்சு கைது செய்யப்பட்டவான்னு சொன்னா யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இருக்கக்கூடிய சபாபதி பிள்ளை வீதி, சபாபதி பிள்ளை வீதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே சுன்னாகம் பகுதியில் கைது செய்யப்பட்ட இந்த பெண் இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவிய பகுதி. இந்த கருத்தோவியத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா நிற்கிறார். அவரே வந்து கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் நிற்கிறார். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதய கம்மன்பில வந்து சிரிச்சு கொண்டு வாரார். சிரிச்சு கொண்டு வாரார். கையில் வந்து ஒரு பேக் கொண்டு கொண்டு வாரார். அந்த பேக்கை கொண்டு வந்து கொடுக்குறார். அதில் என்ன எழுதி கிடக்குன்னு சொன்னால், அடுத்த பேரணிக்கு வருமாறு ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுக்கிறேன் என்று சொல்லி உதய கம்மன்பில சொல்றார். அடுத்த பேரணிக்கு வர சொல்லி. அந்த பேக்கை வந்து கொஞ்சம் உத்து பாருங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச ஆக்கள் கழுத்துல போடுகிற ஒரு சிவப்பு துண்டு, அந்த சிவப்பு துண்டு தான் உள்ளுக்குள்ள கிடக்குது. எனவே அதை கொண்டு வந்து கொடுக்குறாரு சஜித் பிரேமதாசாட்ட. எனவே நீங்கள் இந்த சிவப்பு துண்டை தூக்கி தோள்ல போட்டுட்டு நாமல் ராஜபக்ச நடத்துகிற கூட்டத்துக்கு வாங்கோன்னு சொல்லி உதய கம்மன்பில வந்து அழைப்பு விடுக்கிறார். எனவே இன்றைய திகதியில இலங்கையில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு முக்கோண கதை என்று சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவும் சஜித் பிரேமதாசாவும் ஒன்று சேருவினமா, அல்லது சஜித் பிரேமதாசாவும் அங்கால ரணில் விக்ரமசிங்கவும் ஒன்று சேருவினமா, அல்லது நாமல் ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒன்று சேருவினமா, எந்த சோடி ஒன்று சேரப்போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.